இந்த நாவல் ஒரு கதையை மட்டும் சொல்வதில்லை, இது ஒரு வாழ்க்கை, இது ஒரு சமூக வரலாறு. இது கோபல்லபுரம் என்ற கிராமத்தின் வழியாக தமிழகத்தின் தெற்கு பகுதி மக்களின் பண்பாட்டை, மனப்பான்மையை, மொழியை, சிந்தனையை எளிமையாகவும் நையாண்டியாகவும் பதிவு செய்கிறது. வணக்கம், இது உங்கள் ஆர் ஆர் புக்ஸ் கார்னர். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கி. ராஜநாராயணன் அவர்கள் எழுதிய கோபல்லபுரம் மக்கள் அப்படிங்கிற இந்த நாவலுடைய கதையுடைய சுருக்கத்தையும் நாவலுடைய விமர்சனத்தையும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கதை அமைப்பும் படிநிலைகளும் எப்படி இருக்கு? கோபல்லபுரம் ஒரு அடையாளமிக்க கிராமம். தெற்கு தமிழகத்தின் வறண்ட மண்டலத்தில் இருக்கும் ஒரு கிராமம். இங்கு பரம்பரையாக வாழும் மக்கள் விவசாயம், கால்நடை தொழில், கூலி வேலை என்பவைதான் வாழ்க்கை. நாடோடி சிந்தனையுடன் சிறுகதை, மரபு கதைகள், நையாண்டிகள் இவை எல்லாமே கதையில அடித்தளமாய் இருக்கு. கதை சொல்லி ஒரு உயிராய் பாட்டி கதைகள், பரம்பரைகள். கோபல்லபுரத்தின் கதைகள் சொல்லுவது ஒரு வாழ்க்கை முறை. பெரியவர்கள் பிள்ளைகளுக்கு கதைகள் சொல்வது வழக்கம். இதில் பாம்பும் பூனையும் ஓணானும் வரும். கதைகள் வாழ்க்கை நெறிகளை விளக்கும் முறையாக அமைந்துள்ளன. சாதி மாறுபாடுகள், உள்விரோதங்களும் ஒற்றுமையும். அதாவது கோபல்லபுரம் பல சாதி மக்களின் வசிப்பிடம். ஒவ்வொருவருக்கும் தனி தன்மையும் மரபும் இருக்கிறது. சிறிய இடைவெளிகளும் பசும் பச்சையான சில ஒற்றுமையையும் காணப்படும். சாதி ஊழல்கள், நம்பிக்கைகள், ஏழ்மை, அரசியல் விளையாடல்கள் அனைத்தும் நாவலின் இயல்பாக பாயுது. பெண்களின் நிலைமை எப்படி? பெண்கள் வீட்டு பொறுப்பையும் விவசாய வேலைகளையும் பார்க்கறாங்க. அவர்களது வாழ்க்கையில அவலங்களும் உறுதியாக நின்று நிலைக்க முயற்சிப்பதும் கதையோட கருப்பொருள். ஆண்கள் அவர்களை அடக்க முயற்சிக்கும் போது சில பெண்கள் எதிர்ப்பையும் காட்டுறாங்க. மனிதர்களோட உறவுகள் எப்படி இருக்கு? கிராமத்தின் உறவுகள் தான் முக்கியமானது. ஆண்களிடையே உள்ள நட்பு, பொய்கள், சண்டைகள், மதம், நம்பிக்கைகள், கேலிகள் எல்லாம் மிகவும் சுவாரஸ்யமாக வெளிப்படுகின்றன. ஒருவர் கதையிலேயே இன்னொருவரை விமர்சிப்பது, பொல்லாத பழிவாங்கும் முயற்சிகள், மன்னிப்பும் அனைத்துமே சமூகத்தின் பிரதிபலிப்பாக இருக்கு. பழக்கத்தை கூறும் நாட்கள் எப்படி இருக்கு? பழங்கதைகள், மந்திர கதைகள், தேவதைகள் வாழும் காலங்களை நினைவு கூறுது. அன்றைய மக்களோட கற்பனை திறனை இந்த நாவல் அழகாக வெளிக்கொண்டு வருது. நவீன காலத்துல எப்படி இருக்கு? நகர வளர்ச்சி, கல்வி, அரசியல் இவை கிராமத்துக்குள்ளும் நுழையுது.
பழையவர்கள் இதற்கு எதிராக இருப்பதும் இளம் தலைமுறை அதை ஏற்க விரும்புவது போன்ற முரண்பாடுகள், சைக்கிள், ரேடியோ, நகர பக்கத்து விவசாயம் போன்றவைகள் கதைக்குள் நுழையுது. மூத்தவர்கள் வியாக்கியானம் எப்படி இருக்கு? கதையில ஒரு பகுதியாக மூத்த ஆளுமைகள் சொல்வது போல பாஷை அமைந்திருக்கு. எளிய கிராம பாசுரங்கள், சொற்கள் கதைக்கு உண்மையான மனம் தருது. கிராமத்து காட்சி, அன்னமையா கண்ட காட்சி, அன்னமையாவோட செயல், அன்னமையாவின் விருந்தோம்பல். சரி, கிராமத்து வெள்ளந்தி மனிதர்கள் காட்டும் விருந்தோம்பல், இயல்பான வரவேற்பும் எளிமையான உணவும், பசித்த வேளையில வந்தவர்களுக்கு தம்மிடம் இருப்பதை பகிர்ந்து கொடுக்கிற மனித நேயம் ஆகியவற்றை இந்த கதையில நம்ம பார்க்கலாம். அதிகாலை நேரத்துல பாய்ச்சல் அருகு எடுத்து முடிச்சுட்டு காலை கஞ்சியை குடிக்க உட்காரும் வேளையில அன்னமையா யாரோ ஒரு சன்னியாசியை கூட்டி கொண்டு வருவதை கண்டான் சுப்பையா. வரட்டும் வரட்டும், ஒரு வயிற்றுக்கு கஞ்சி ஊத்தி நாமும் குடிப்போம் என்றாரு கொத்தாளி. அந்த புஞ்சை சாலையோரத்துல இருந்ததால தேசாந்திரிகள் வந்து இவர்களிடம் தண்ணீரோ கஞ்சியோ சாப்பிட்டு விட்டு போவது வழக்கம். நடக்க முடியாம உட்கார்ந்து உட்கார்ந்து எழுந்து ஆயாசமாக மெதுவாக நடந்து வந்து தாடியும் அழுக்கு ஆடையும் தள்ளாட்டமுமாக நடந்து வந்து கொண்டிருந்தவனை பார்க்கும்போது வயோதிகனாகவும் சாமியாரை போலவும் என்ன வைத்தது. தற்செயலாக இவனை கண்ட அன்னமையா அவன் பக்கத்துல போய் பார்த்த பிறகுதான் தெரியுது அவன் ஒரு வாலிபன்னு. கால்களை நீட்டி புளிய மரத்துல சாஞ்சி உட்கார்ந்திருந்த அவனை நெருங்கி பார்த்தபோது பசியால அவன் முகம் வாடி போய் இருந்திருக்கு. பசியால வாடி போயிருந்த அவன் முகத்துல தீட்சண்யம் தெரிஞ்சுது. தன்னை பார்த்து ஒரு நேச புன்னகை காட்டி அந்த வாலிப மனிதனை பார்த்து கொண்டே நிக்கிறாரு அன்னமையா. குடிக்க கொஞ்சம் தண்ணீர் கிடைக்குமா என்ற அவனை தன்னோடு மெதுவா நடக்க வச்சு அழைச்சி போறாரு அன்னமையா. வேப்ப மரத்து அடியில ஏகப்பட்ட மண் கலயங்கள் இருக்குது. அதுல அன்னமையா ஒரு கலயத்தின் மேல வைக்கப்பட்ட கல்லை எடுத்து சிரட்டையை துடைச்சி சுத்தப்படுத்தி அந்த கலயத்துல பதமா தனது வலது பாதத்துல மேல வச்சு சிரட்டையில நீத்து பாகத்தை வடிச்சு அவனிடம் கொடுக்கறாரு. அவன் கையில வாங்கியதும் சப்பி குடிக்கிறதா அண்ணாந்து குடிக்கிறதா அப்படிங்கிற தயக்கம் வந்த போது சும்மா கடிச்சு குடிங்க அப்படிங்கிறாரு. இரண்டாவது சிரட்டைக்கு கலயத்தை சுத்தி ஆடியதும் தெளிவு மறைஞ்சி சோற்றோட மகிமை மேல வந்ததும் அதை வார்த்து கொடுக்கிறாரு. அந்த வாலிபன் சிரட்டையை கையழுத்தி விட்டு அப்படியே அந்த வேப்ப மரத்து நிழல்ல சொர்க்கமா படுத்தும் அவனை தென்றல் காற்று தூக்கமாக வந்து அயர செய்து. பிறகு அன்னமையா அந்த புது ஆளை சுப்பையாவின் வயலுக்கு அழைச்சி சென்று கம்மஞ்சோர சாப்பிட வைக்கிறாரு. அந்த வாலிபன் அன்னமையா என்ற பெயரை மனதுக்குள் திருப்பி திருப்பி சொல்லி பார்த்து கொண்டாரு. எவ்வளவு பொருத்தம் அப்படின்னு அந்த வாலிபன் நினைக்கிறான். வந்தவனுக்கு எப்படி ஒரு நிறைவு ஏற்பட்டது, அதைவிட மேலான ஒரு நிறைவு அன்னமையாவுக்கு ஏற்பட்டுச்சு. வயிறு நிறைஞ்சதும் தூங்கிவிடும் குழந்தையை பார்ப்பது போல அவனை ஒரு பிரியத்தோட பார்த்து கொண்டிருந்தாராம் அன்னமையா.
இது இந்த கதைகள்ல இது இந்த நாவல்ல ஒரு குறிப்பிட்ட பகுதி. கரிசல் தமிழோட முன்னோடியான இவருக்கு ஒரு இலக்கிய பரம்பரையை உருவாக்கிய பெருமை உண்டு. கோபல்லபுரத்து மக்கள் அப்படிங்கிற இந்த நாவல் ஆனந்த விகடன்ல தொடராக வெளிவந்திருக்கு. இந்த நாவல் விடுதலை போராட்ட வீர வரலாறு என்றும் சாதாரண மக்களை நாயகர்களாக்கி படைக்கப்பட்ட இந்த நாவல் அப்படின்னு வாசகர்களால பாராட்டப்பட்டது. இந்த நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது அப்படின்னு ஒரு முக்கியமான செய்தியை உங்களுக்கு சொல்லியாகணும். இந்த நாவல்ல கோபல்ல கிராமத்துல நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை சிறு சிறு கதைகளாக தொகுக்கப்பட்டிருக்கு. பல கதைகள்ல பின்னணியில கோபல்லபுரத்து மக்கள் ஒன்றிணைகிறாங்க. ஆந்திராவிலிருந்து தெலுங்கு அரசர்கள் தமிழகத்துல ஆட்சி செலுத்தியதை ஒட்டி வந்தவர்கள், பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள், முகலாய அரசர்களுக்கு பயந்து வந்தவர்கள், இவ்வாறு இங்கு வந்து குடியேறி தமிழர்களோடு தமிழராய் மாறி வாழ்ந்து வரும் தெலுங்கு தேச மக்கள்ல சமூக வரலாற்றை பின்புலமாக கொண்டு இவர் கி. ராஜநாராயணன் அவர்கள் கோபல்ல கிராமம் அப்படிங்கிற ஒரு சின்ன நாவலை, ஒரு அரிய வகை நாவலை எழுதியிருக்கிறாங்க. அச்சிந்தலு கிட்டப்பனோட வாழ்க்கை முதல் தொண்ணூத்தஞ்சு பக்கங்கள்ல தரப்பட்டிருக்கு. மீதியுள்ள நூத்தி தொண்ணூத்தஞ்சு பக்கங்கள்ல ஆங்கிலேயர் வரவால அந்த ஊர்ல வாழ்ந்த மக்களோட ஆஹ் வாழ்க்கை முறையும் பண்பாட்டு மாற்றமும் விரிவாக எழுதியிருக்கிறாரு. இந்த கதையோட சுருக்கம் எப்படி அப்படின்னா, தாய்மாமன் மகளான அஞ்சுதலு பிறந்தவுடன் அவளை கிட்டப்பனுக்கு திருமணம் செய்து கொடுப்பது அப்படின்னு தீர்மானம் பண்ணியிருக்காங்க. ஆனா குழந்தை பருவம் முடிஞ்சு பருவத்துல நின்ற போது இரு குடும்பங்களுக்கும் ஏற்பட்ட சண்டையினால அவர்களுக்கு நடக்க இருந்த திருமணம் தடைபடுது. அந்த சூழ்நிலையில இருவரோட உள்ளத்திலும் ஒருவரை ஒருவர் சந்திக்க வேணும் அப்படிங்கிற உணர்வு வருது. ஆனா அதற்கான சந்தர்ப்பம் கிடைக்காம போகுது. பிறகு உடல் உறுதி வாய்ந்த கிட்டப்பனுக்கு செல்வ குடும்பத்துல திருமணம் நடக்குது. அவனுக்கு திருமணம் நிச்சயமாகி விட்டது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே வீம்புக்காக பேரழகியான அஞ்சுதலுக்கு அந்த முகூர்த்தத்திலே ஒரு அவசர திருமணம் நடந்து முடியுது. அந்த திருமணம் நடந்த நான்காம் நாளே அஞ்சுதலுவின் கணவர் நிலத்தகராறுல கொலையுண்டு இறந்து போறான். அஞ்சுதலு மாங்கல்யத்தை இழக்கிறான். சின்ன வயசுலயே தன்னோடு ஒட்டி பழகிய கிட்டப்பன் தன்னை ஒரு பொருட்டாக கருதாம உதறிவிட்டு இன்னொருத்தியோட கையை பிடிச்சது அவளை அதிகமாக பாதிக்குது. அந்த பாதிப்பே பழிவாங்கும் உணர்வாக மாறுது. ஒவ்வொரு வருட மானோம்பு திருவிழாவுல வன்னி மரம் ஒன்று நடப்படும். அந்த கோபல்லபுரத்துல வீரனான கிட்டப்பன் தான் அந்த மரத்தை பிடுங்குவானாம். இந்த முறை அவனை பழிவாங்க அஞ்சுதலு தந்திரம் ஒண்ணு செய்யறா. நேரா மரத்துக்கு பதிலா கவட்டையோட கூடிய நடுமாறு மரம் நட வந்த தன் தம்பியிடமும் மற்றவர்களிடமும் யோசனை கூறுறா. வழக்கம் போல அந்த ஆண்டும் மானோம்பு ஊர்வலம் வன்னி மரம் நட்ட இடத்துல வந்து நிக்குது.
அறிவு கடலான கலாதேவிக்கும் அஞ்ஞான இருளான வன்னிராஜனுக்கும் போர் நடந்தது. தோற்று விழுந்த வன்னிராஜனை அந்த இடத்திலிருந்து பெயர்த்து அப்புறப்படுத்த வேண்டும். ஒவ்வொருத்தரும் தங்கள் தங்கள் பங்குக்கு அந்த வன்னி மரத்தை ஆட்டி ஆட்டி பிடுங்கி பார்த்தாங்க. கிட்டப்பனுக்கு இந்த தடவை வைத்து விடாமல் தாங்களே ஒரு கை பார்த்து விட வேண்டும் என்ற சில இளவட்டங்கள் முயன்று தோற்கிறாங்க. எல்லோரும் வன்னி மரத்தோட போராடி தோல்வி அடைகிறாங்க. கிட்டப்பன் அதிக நேரம் போராடியும் மரம் துளி கூட அசைவதா தெரியல. இருந்தாலும் முயன்று பார்த்துக்கிட்டே இருக்கிறான். இறுதியில் அடங்கிய மூச்சினால உடம்பில் நரம்புகள் புடைப்பது தெரியுது. நெடு நடுன்னு உள்ள முடங்கிய சத்தம் மார்புக்கு உள்ளே என்னமோ உடைக்கிற மாதிரி உணர்றான். வன்னி மரம் மேலே வருது, கூட்டமும் ஆரவாரிக்குது. ஆனா அவனுக்கோ கேட்கல, ஏதோ கனவுல கேட்பது போல இருக்குது. பிடுங்கிய மரத்தோடு அவனும் மரம் போல் தள்ளாடி சா தரையில சாயப்போன சமயத்துல சாமி கண்ணசாரி ஓடி வந்து தாங்கிக்கிறாரு. அன்னையில இருந்து கிட்டப்பன் படுத்த படுகையாக்கி விடுறான். மார்புக்குள் தாங்க முடியாத ஏதோ ஒரு வலி ஏற்படுது. கிட்டப்பனோட உடல்நிலை பாதிக்கப்பட்டதற்கு அஞ்சுதலு தான் காரணம் என்பதை ஊரார் மூலம் கிட்டப்பனின் மனைவி ரேணம்மா தெரிஞ்சுக்கிறா. தன் மனதுல நீண்ட காலமா இருந்து வரும் சந்தேகத்தை போக்கிக் கொள்ள நினைக்கிறா. அஞ்சுதலுக்கு அவனுக்கும் இருந்த பால்ய பருவ நட்பினை பற்றி கணவனிடம் கேட்கிறா. அதற்கு கிட்டப்பன் உண்மைதான், விருப்பம் இருந்தா என்னோடு இரு, இல்லைன்னா உன் பெற்றோர் வீட்டுக்கு போயிடு அப்படின்னு கோபமா பேசுறானா. ரேணம்மா கணவனை பிரிஞ்சு செல்றா. கிட்டப்பனோட நினைவாகவே இருந்த அஞ்சுதலு அவனோடு முன்பெல்லாம் அமர்ந்து பேசும் மரத்தடிக்கு வந்து சேர்றா. அதே மரத்தடியில கிட்டப்பன் கீழே மயங்கி கிடப்பதை கண்டு அவனை தூக்கி காப்பாத்துறா. அன்னையிலிருந்து ஊராரோட ஏச்சுக்கும் பேச்சுக்கும் அஞ்சாம இருவரும் உயிர் உள்ளவரை ஒன்றாகவே வாழ்றாங்க. இதுதான் முக்கியமான கதையா நாவல்ல இருக்கு. இதுக்கு முடிவுரை ஒன்று சொல்லலாம். கோபல்லபுரத்து மக்கள் அப்படிங்கிறது படிக்க வேண்டிய ஒரு தமிழ்நாட்டின் ஆவணமாகும். கி. ராஜநாராயணனின் மொழி, மனநிலை, கலாச்சார அறிவு இவை அனைத்துமே நம்மை ஒரு கிராமத்துல சென்று வாழ்ந்த மாதிரி காட்டுது. இது ஒரு நாவல் அல்ல, இது ஒரு வாழ்க்கை.